தமிழர் தந்தை, அவருடைய அன்பு மகன், எங்களுடைய சின்னையா அவருடைய இன்னைக்கு 11வது நினைவு நாளை முன்னிட்டு அவருடைய படத்துக்கு மலரஞ்சலி செலுத்த சமத்துவ மக்கள் கழகத்தின் சார்பாக வருகை தந்திருக்கின்றோம். விளையாட்டுத்துறை, கல்வித்துறை, ஆன்மீகம், தொழில்துறை போன்ற பல துறைகளே வெற்றி பெற்று இந்திய ஒலிம்பிக் சங்க தலைவராக பதவியேற்று ஒரு பெருமை சேர்த்திருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் பத்மஸ்ரீ விருது பெற்று இந்த தமிழர்களுக்கு ஒரு பெருமை சேர்த்து தந்தார்கள். அவர்கள் வாழ்கின்ற பொழுது நாங்கள்லாம் உடன் இருந்து வாழ்ந்து ஒரு மகிழ்ச்சியான ஒரு வளர்ச்சியை பெற்றவர்கள். இந்த தருணத்தில் இன்றைய தினம் அவருடைய 11வது நினைவு தினத்தை முன்னிட்டு இன்றைக்கு அனுசரிக்க வந்திருக்கின்றோம். தினத்தந்தி பத்திரிகையை உலகம் அறிய வைத்து பத்திரிகை ஜாம்பான் என் ஒரு பெரிய புகழ் பெற்றவர் ஐயா அவர்கள். தென்காசி கோபுரத்தை கட்டி இந்த உலகத்திற்கே ஒரு வழிகாமிச்சவர் ஐயா அவர்கள். இன்றும் பல கிராமங்களிலே சென்று பார்க்கின்ற பொழுது அவர் பெயரிலே பல பள்ளிக்கூடங்கள், பல கோயில்கள், பல ஆலயங்கள் இன்றும் இருந்து கொண்டிருக்கின்றன. அந்த மாதிரி பெருமைக்குரிய ஐயா அவருடைய நினைவு நாளை இந்த அனுசரிக்கிறது அனைத்து வந்து கொண்டிருக்கிறோம்.